ஏன்னா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்றார், திடன்கொள் திடன்கொள், எனது உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இந்த ஏதாவது தப்பு செய்து பாவங்கள் செய்து மனதிலே ஒரு மனசாட்சியில் குத்துள்ளவர்களாக இருக்கிறீங்களா, இருக்கிறோமா அப்படின்னு சொல்ல ஆண்டோட சமூகத்தில் கேட்கும்போது ஆண்டவர் சொல்றார், திடன்கொள், பரவாயில்ல, நான் உன்னுடைய பாவத்தின் தோஷத்தை எல்லாம் மன்னித்தேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புது வாழ்வு தருவதற்கு போதுமானவராக இருக்கிறார். எத்தனை நேரம் நம்ம அந்த ஒரு எண்ணம் நமக்கு வேணும். பாவம் செய்யும்போது அதை குறித்ததான வேதனை நமக்கு என்ன செய்யணும், வேணும். அப்படி இல்லை, அது எல்லாரும் தான் செய்கிறாங்க, எல்லாரும் தான் பண்ணாங்க, யார் பார்த்தா அப்படியே கிடையாது. பாவம் செய்து யாராவது ஆண்டவர் சமூகத்தில் தப்பி வைக்க முடியுமா? தப்பவே முடியாது. பாதாளத்தில் படுக்கப்பட்டாலும் அங்கே இருக்கும். அவருடைய கை என்னை பிடிக்கும், அவருடைய கை என்ன செய்யுமா, பிடிக்கும். ஆக அவருடைய கண்களுக்கு மறைவாக நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த பாவங்களை நம்ம ம பாவங்களை குறித்தே நம்ம எண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம மேலே வேறு காரியங்களை செய்யவே முடியாது. ஒரு பாவத்தை செய்துட்டு அப்படி மழுங்கிட்டோன்னு வச்சுடுங்க, தொடர்ந்து பல பாவங்களை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆகையினால அந்த பாவங்களுக்கு மன்னிக்கத்தக்கதான ஒரு கிருபை பெற்றவர்களாக நம்ம இந்த உலகத்தில் வாழணும். அதுதான் போட்டு பாருங்கள், பாவிகளை திடப்படுத்துகிற கர்த்தராக ஆண்டவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறார். பாருங்கள், அடுத்தது பாருங்கள், பாடுள்ளவர்களை திடப்படுத்துகிற கர்த்தர், பாடுள்ளவர்களை திடப்படுத்துகிற கர்த்தர். நம்ம அந்த லூக்கா எட்டாம் அதிகாரத்தில் ஐம்பதாவது வசனத்தில் பார்த்தோம்னா தெரியும். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை அவளுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடனே அவளுக்கு சுகம் கிடைச்சது. இப்போ கேட்காரு, என்னுடைய வஸ்திரத்தை தொட்டது யாருன்னு சீஷர்கள் கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய கூட்டம், யார் தொட்டாலும் எப்படி சொல்ல முடியும்னு சொல்லி ஆண்டவர் கண்டுபிடிச்சி அவட்ட சொல்கிறாரு, சரிம்மா நீ இப்போ சுத்தமாக போன்னு சொல்லி சொல்கிறார். அவர் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது யவீருடைய மக இறந்துட்டா, நீங்கள் இனி போதகரை வற்புறுத்த வேண்டாம்னு சொல்லி எல்லோரும் வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சொன்ன சமயத்தில் அவர் என்ன செய்கிறார், அப்போ தான் சொல்கிறாரு, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாய் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறதுக்கான ஒரு நிலைமை வந்துச்சு. அப்போ வந்திருக்கும்போது அங்கே அந்த இதில் இருந்து போயிட்டு சா சாப்பாடு எதுவும் வாங்கணுன்னா இப்படி ஒரு வெராண்டாவை போ கடந்து தான் போகணும். இந்த வெராண்டா ஏற்றாப்புல நிறைய அறைகள் இருக்கும், ரூம் இருக்கும், அதில் ஆட்களை வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு அம்மா நல்லா சரியான தடித்த ஃபிகர், அவங்க சேலை உடுக்கலை, சுடிதார் தான் போட்டிருக்காங்க. போட்டு அந்த அவங்க ரூம் வாசலில் ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பிளாஸ்டிக் டம்ளர் அதில் வச்சு காப்பி குடிச்சிக்கிட்டே என்ன செய்யும் இருக்கும். போகும்போது ரெண்டு நாள் போகிறோம் வரோம், பிற பாத்திரத்தில் அப்படி நம்ம பார்க்கும்போது சரி நம்மள அறியாமலே ஒரு சிரிப்பு சிரிப்போம்ல, அப்படி அந்த அம்மாவும் சிரிக்கும். சரின்னு சொல்லி சிரிச்சுட்டு போயாச்சு. ஒரு நாள் இப்படி மறைச்சிட்டு வந்துட்டு நீங்கள் நீங்கள் கிறிஸ்தவங்களாம்மா அப்படின்னு. ஆமாம். அப்போது நீங்கள் டீச்சரா? ஆமாம். எப்போ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி செய்யணும்? எங்கள் வீட்டுக்காரருங்கிற மாதிரி சோகம் இல்லாமல் கிடக்காரு, அது கொஞ்சம் அவர் சீக்கிரம் செத்து போயிடணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே சிரிச்சுக்கிட்டு ஐயையோ இது எதுக்கு, சரி எல்லாரும் பாவம் செய்கிறோம், இந்த பாவத்தையும் சேர்த்து செய்கிறீங்களா, நாங்கள் அப்படிலாம் ஜெபம் பண்ணக்கூடாதுமா, இல்லைம்மா ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. எதுக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் வேறு ஆஸ்பத்திரியெல்லாம் வச்சு பார்த்தோம், அவர் செத்த உடனே சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியிருக்கு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலேருந்து சர்டிஃபிகேட் தந்தால் தான் அவர் செத்துலாம் எங்களுக்கு என்ன செய்யும் வரும். இது ரெண்டாவது பொண்டாட்டி என்னன்னு தெரில, நான் அதெல்லாம் விவரித்து கேட்கல கேட்கும். அதனால தான் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கேட்கணுன்னு தான் இவர் இங்கே வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யிருக்கேன் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். நம்ம கவலைப்பட்ட மாதிரியே தெரியாது, அது என்கிட்ட இப்படி கேட்குது, சீக்கிரம் சாவணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்கன்ட்டு. நான் பார்த்துட்டு என் மாதிரி அப்படிலாம் ஜெபம் பண்ணக்கூடாது, ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ நாள் இந்த உலகத்தில் இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு கணக்கு வச்சுருப்பார், அவ்வளோ நாள் இருந்து தான் தீரணும், இப்படிலாம் ஜெபம் பண்ணக்கூடாது, அது நல்லதில்லை அப்படின்னு. இல்லை எவ்வளோ நாளைக்கு தான் இவரை போட்டு நான் பாதுகாத்துக்கிறதுமா, அந்த அம்மா சீக்கிரம் சாவட்டுன்னு சொல்லி அந்த அம்மா அவ்வளோ ஆசையாக காத்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு நிலைமை. ஆகையினால பாருங்கள், அப்போ அப்படி பாடு அப்போ நான் திரும்பி சொன்னேன் உங்கள்கிட்ட, அப்படி இல்லை இந்த பாடுகள்லாம் எல்லாருக்கும் உண்டு, ஏன்னா நீங்கள் அப்படி நினச்சாதீங்க, ஆனால் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு நீங்கள் கேளுங்க, நான் கேட்குறதோட நீங்கள் தான் உறுத்தாக கேட்கணும். ஆண்டவரே என் புருஷனுக்கு நல்லா சொல்லு தாரோம் அப்படின்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்தேன் சொன்னேன். அப்போது நம்ம என்ன என்ன செய்யணும், அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் இருந்துக்கிட்டு ஆ சரிதான் ஆண்டவர் ஏன்னு சொல்லி எல்லாம் கேட்பார், ஆண்டவர் சீக்கிரம் எடுத்துடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணலாம் என்னத்துக்காக வருது இதுதானே. ஆகையினால நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் சொன்னார் பாருங்க, பயப்படாதே விசுவாசம் உள்ளவனா எல்லாம் சொல்லி சீக்கிரம் சுகமாயிரும் உங்களுக்கு, நீங்கள் விசுவாசமாக இருந்தீங்க இருங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் மட்டும்தாம்மா அப்படி சொல்கிறீங்க, வேறு யாரும் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லி அந்த ஆள் என்ன செய்தார் சொன்னார். அருமையானே ஆனபடினாலே கஷ்டத்தில் உள்ளவங்கள நம்ம என்ன செய்யணும், தேற்றணும். முக்கியமான ஒரு காரியம் இதுதான் பாருங்கள். ஆண்டவர்கிட்ட யார் வந்தாலும் சரி அவர் மிகவும் மனதுருகிங்கிற வார்த்தை எல்லாத்துலேயும் இருக்கும். ஒரு யாருக்காவது சுகம் கொடுக்கணும்னு நினச்சாருன்னா பார்த்தோன்னே நினச்சிவார், மனது நினச்சிவார், உருகிடுவாராம், அப்படி உருகிடுவாராம். நமக்கு அப்படி மனது உருகத்தக்கதான நன்மை என்ன செய்யணும் வேணும். அதுதான் ஆண்டவர் என்ன செய்கிறார் விரும்புகிறார். ஆகையினால எந்த காரியத்தை நம்ம செய்தாலும் சரி பாடல்களை திடப்படுத்துகிற கர்த்தராக அவர் என்ன செய்கிறார் இருக்கிறார். அநேக நேரங்களில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆண்டோடைய வசனங்கள் நம்மளை தேற்றும், ஆண்டோடைய பாடல்கள் நம்மளை தேற்றும். எங்கேயோ ஒரு பாட்டு கேட்கும், அந்த பாட்டு ஆண்டவர் நமக்காக பாடுற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால நாம் பாடல்களை தேற்றுகிற கர்த்தராக அவர் இருக்கிறதுனால அவருடைய சாயலின்படி உருவாக்கப்பட்ட நாமும் மற்றவங்களுக்கு தொடர்பு கொடுக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு நல்ல உத்வேகமான வா வார்த்தைகளை சொல்லத்தக்கதாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும். ஆகையினால அருமையானவர்களே, நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்ட கர்த்தர்? திடப்படுத்துகிற கர்த்தர். யார் இன்னைக்கு என்ன எப்படி எப்படி பார்த்தோம்? திடப்படுத்துகிற கர்த்தர். அவர் திடப்படுத்துகிறவராக இருக்கிறபடியினாலே நாம் திடன் கொண்டு ஆ, நமக்கான காரியங்களை செய்வோம். மற்ற காரியங்களையும் மற்றவர்களுக்காகவும் செய்யத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.